Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. நான்வெஜ்ஜில் சுறா புட்டு நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சைவ சுறா புட்டு. நல்ல ஸ்பைசியான ரொம்பவே டேஸ்டான இந்த சைவ சுறா புட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். இந்த சைவ சுறா புட்டு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். அதில் ஒரு கப்பு Soya Chunks சேர்த்துட்டு மீல் மேக்கர் சேர்த்துட்டு இதை நல்லா இப்படி அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் அந்த சுடு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்தது போதும். இப்போ இதை நம்ம இறக்கிட்டு நல்லா ரெண்டு மூணு முறை நல்ல தண்ணியில் நல்லா அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அதில் துளி தண்ணி கூட இருக்கக்கூடாது. நல்லா பிழிஞ்சு இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மீன் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இதை அப்படியே ஊற வச்சுருவோம். இது ஊறின பிறகு ஒரு ஃப்ரையிங் பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் நம்ம மேரினேட் பண்ணி வச்ச இந்த சோயா சங்க்ஸை சேர்த்து கொஞ்சம் ட்ரை ஆக்கி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம இறக்கி ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருவோம். நல்லா திரி திரியாக இருக்கட்டும், ரொம்ப நைஸாக வேண்டாம். அதை பாருங்கள், இந்த மாதிரி திரி திரியாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு அதில் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து அது பொரிஞ்ச பிறகு ஒரு கப்பு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து இது நல்லா சாஃப்டாக வதக்கி விட்டுக்கலாம். இது கலர் மாறினாலும் நல்லாவே இருக்கும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்ல பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்து அதையும் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் நல்ல பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் கலந்து வதக்கி விட்டுருவோம். இதில் காரம் அவங்க அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மீன் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம Soya Chunks மேரினேட் பண்ணும்போது சேர்த்துருக்கோம். இப்போ நல்ல மசாலா வதக்கி விட்டாச்சு. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சோயா சங்க்ஸை ரொம்பவே பொறுமையாக கலந்து அந்த மசாலாவோட பரட்டி விட்டுருவோம். இதெல்லாம் நல்லா பரட்டி விட்ட பிறகு இது ஒரு பைண்டிங்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை பவுடர் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா இந்த சோயா சங்க்ஸை நம்ம வதக்க வதக்க ரொம்ப ட்ரை ஆன மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் நம்ம இந்த பொட்டுக்கடலை பொடி சேர்க்குறோம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுக்கலாம். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா அடிக்கான ஒரு முறை கலந்துட்டு இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து அதையும் நல்லா கலந்து பரட்டி விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர், நல்ல பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சைவ சுறா புட்டு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. நான்வெஜ் சுறா புட்டு சாப்பிட்றதுக்கு தான் நம்ம நாள் கிழமெல்லாம் பார்க்கணும். ஆனால் இந்த சைவ சுறா புட்டு செய்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு நாள் கிழமையே தேவையில்லை. எந்த நாளும் நம்ம சாப்பிட்லாம். ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம்னு சொல்லிட்டு எல்லா சாத வெரைட்டிக்கும் ஒரு ஆப்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நல்ல ஸ்பைசியான ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய இந்த சைவ சுறா புட்டை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.